உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு லோட் ஆட்டோவை பற்றி தான் இன்றைக்கான வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனல் நீங்கள் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சோஷியல் மீடியாஸ்களை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் உங்கள் சப்போர்ட் வந்து தாங்க. இப்போ நம்ம இந்த மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ் பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த வாகனம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 23,500க்கு நீங்கள் சேமிக்கலாங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதே போல் ஒரு திடமான வந்து பவர் உங்களுக்கு வந்து கொடுக்குது. எவ்வளோன்னு பார்த்தா 7.0 கிலோவாட் சக்தியை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியது. ஒரு நல்ல சிறந்த மைலேஜ் தரக்கூடிய ஒரு வாகனமாக கருதப்படுகிறது தான் இந்த மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ். எவ்வளோ மைலேஜ்னு பார்த்தோன்னா 29.4 கிலோமீட்டர் per லிட்டருங்கிற ஒரு சிறந்த மைலேஜ் கொடுக்கக்கூடியது. இப்படி இருக்கிறதால உங்களுக்கு ஒரு திடமான வருமானம் கிடைக்கும். அதே போல் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வாகனத்தை ஜஸ்ட்டு 1001 அப்படிங்கிற நம்பருக்கு புக் பண்ணி ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து வண்டியை வந்து புக் பண்ணிக்கலாம். இன்னும் இதோட சிறப்பம்சம்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லோடு ஆட்டோ நம்ம வந்து எடுத்து விவசாய வேலைகளுக்கு பயன்படுற மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதே மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ்லேயே பார்த்தா பேசஞ்சர் மாடல் ஒன்று இருக்குது. அதிலே பார்த்தா சிஎன்ஜி மாடலும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் யாருன்னா கேட்டிங்கன்னா நம்ம வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்து போடலாம். இது வந்து பார்த்தா ஒரு 3 சக்கர ஒரு ட்ரை சைக்கிள் வாகனமாக வந்து பார்க்கப்படுகிறது. வாகனம் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 24 மாதம் வாரண்டியை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. மேலும் இந்த மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ் சிறப்பம்சங்கள் பார்க்குறப்ப மிக நீளமான ஒரு கார்கோ பாக்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ட்ரை சைக்கிள். அதே போல் பார்க்குறப்ப இது வந்து ஒரு லோட் ஆட்டோ அப்படிங்கிற பார்க்குறப்ப அதில் மெயின் இம்பார்ட்டண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய கார்கோ பாக்ஸ் இருந்தால் தான் அதிகப்படியான சுமைகளை ஏற்றி கொண்டு வருமானத்தை நம்ம வந்து இரட்டி பார்க்க முடியும். அப்படி பார்க்குறப்ப 1730 மில்லிமீட்டர் கொண்ட ஒரு நீளமான கார்கோ பாக்ஸ் வசதியை வந்து மகேந்திரா தரப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் 20% கூடுதல் இடவசதியை வந்து இந்த வாகனத்தை நீங்கள் வச்சுக்க முடியும். இதனால் உங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாக்குங்கிறது மகேந்திரா தரப்பில் உங்களுக்கு சொல்கிறாங்க. மிக நீளமான மற்றும் அகலமான வீல் பேஸ் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு ரைட் போகிறப்ப லோடு எதிரி போகிறப்ப நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியும் ஸ்மூத் ரைடும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படிப்பட்ட சாலைக்குனாலும் சரி ஒரு சிறப்பான ரைடை வந்து மகேந்திரா தரப்பில் உங்களுக்கு உறுதி செய்கிறாங்க. அதே போல் மிக திடகாத்திரமான ஒரு பிளாட்ஃபார்ம் டெக்கை வந்து உறுதி செய்திருக்காங்க. இதனால் உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனை இல்லாமல் இந்த ஆட்டோ வந்து செல்லக்கூடியது. அனைத்து வகையான நிலப்பாங்குகளும் அனைத்து வகையான வந்து லோடுகளும் வந்து சிறப்பாக வந்து செல்லக்கூடியது. அதே போல் தடிமனான ஒரு ஷீட் மெட்டலை வந்து கொடுத்ததால் உங்களுக்கு வந்து இம்பேக்ட் வந்து பெருசாக எதுவும் ஏற்படாத மாதிரி வந்து இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. வண்டி வந்து பார்க்க குட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பவர் அப்படின்னு பார்க்குறப்ப நல்ல ஒரு ஹை இன்ஜின் டார்க் வந்து கொடுத்துருக்கிறதால நல்ல சிறப்பான பவரை வெளிப்படுத்தக்கூடியது. ஒரு நல்ல சாலைகளில் வந்து திடமாக வந்து ஓடக்கூடியதாகவும் பார்க்கப்படுகிறது. ஹை டிரான்ஸ்மிஷன் மற்றும் நீடித்து ஓடுகிற கியர் பாக்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு உறுதியான கிளச் இருக்கிறதால இது எல்லாமே உங்களுக்கு நீண்ட நாள் வேலை வைக்காத மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட், ஒரு டிரைவர் உட்காந்துட்டு போகிற மாதிரி அதிகப்படியான கம்ஃபர்ட் இட வசதி கொண்ட ஒரு கேபின் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆள் உட்காந்துட்டு போகிற மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் டிசைனில் இந்த மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் நம்ம எதுக்கு வாங்க பார்த்தீங்கன்னா அதிக லாபம் தரக்கூடியதான் வாங்குவோம். அப்படி பார்க்குறப்ப இந்த வண்டியில் அதிக மைலேஜ் இருக்கிறதால லோட் நீங்கள் அதிகமாக ஏற்றி சிறப்பான லாபத்தை வந்து பெறலாம். அதே போல் உங்களுக்கு ரொம்ப கம்மியான மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ். ஸோ இப்போ இந்த வாகனத்தோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி தனியாக நம்ம வந்து பார்த்துடலாம். முதல்ல இன்ஜின் வந்து பார்க்குறப்போ ஒரு சிங்கிள் சிலிண்டர் கொண்ட டைரக்ட் இன்ஜெக்ஷன் டீசல் இன்ஜினை இந்த வண்டிக்கு வந்து பொருத்திருக்காங்க. வண்டியோட சிசின்னு பார்க்குறப்ப 436 சிசி. வண்டியோட மேக்ஸிமம் பவர்னு பார்க்குறப்ப 5.52 கிலோவால்ட்டு 3600 RPM வேகத்தை வந்து செயல்படுதுங்க. வண்டியோட உச்சக்கட்ட டார்க்குன்னு பார்க்குறப்ப 18 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து 2400 RPMங்கிற வேகத்தில் வந்து வெளிப்படுத்தக்கூடியது. வாகனத்தோட ஸ்டார்டிங் சிஸ்டம் பார்த்தா முழுவதும் எலக்ட்ரிக்கல் ஸ்டார்டிங் சிஸ்டம் தான். வண்டியோட கூலிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஏர் கூல்டு கூலிங் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் உங்களுக்கு இன்ஜின் தொடர்ந்து வந்து கூலிங் ஆகிறது வந்து இது உறுதி செய்யுது. இப்போ இந்த வாகனத்தோடைய சஸ்பென்ஷனை பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். ரோடு வண்டி அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஸ்பென்ஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படி பார்க்குறப்ப இந்த வாகனத்துக்கு ஃப்ரண்ட்டில் காயில் ஸ்ப்ரிங்கு சஸ்பென்ஷனை பயன்படுத்தியிருக்காங்க. ரியரில் பின்பக்கம் பார்க்குறப்ப ரப்பர் ஸ்ப்ரிங் டைப்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதனால் உங்களுக்கு வந்து பள்ளங்கள்லையும் சரி மற்ற மேடுகளான இடங்களையும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு திடமான சஸ்பென்ஷனை வந்து மகேந்திர தரப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் ஷாக் அப்சர்வர்னு பார்க்குறப்ப டெலஸ்கோபிக் ஹைட்ராலிக் ஷாக் அப்சர்வர் பயன்படுத்தியிருக்காங்க. இது உங்களுக்கு எந்த ஒரு இம்பாக்டும் இல்லாமல் வாகனத்தை வந்து அந்த அதிர்ச்சியை வந்து எடுத்துக்கும். அடுத்தபடி எல்லோரும் கேட்குற கேள்வி என்னென்னா இந்த மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸோட விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக 2021 இந்த மஹேந்திரா ஆல்ஃபா ப்ளஸ் BS6 உடைய டீசல் டாப் எண்ட் வேரியண்ட்டோட விலைன்னு பார்க்குறப்ப 2,50,000 முதல் 2,65,000 ஆன்ரோட் ப்ரைஸாக வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. விலை வந்து மாற்றத்துக்குரியது. நீங்கள் யாருன்னா வாங்கணும்னு நினச்சா மறக்காமல் போய் என்கொயரி பண்ணுங்கள். இப்போ நம்ம டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனில் வண்டியோட சேசிஸை பற்றி பார்த்துடலாம். Monocoque with cabin and cargo integrated chassis வந்து பொருத்திருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் பார்க்குறப்ப கான்ஸ்டன்ட் மெஸ் டிரான்ஸ்மிஷனை பயன்படுத்தியிருக்காங்க. வண்டியோட கியர் பாக்ஸோட எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப மொத்தம் 4 வந்து ஃபார்வர்ட் கியரும் 1 வந்து ரிவர்ஸ் கியரும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாகனத்தோட பிரேக்ஸ்ன்னு பார்க்குறப்ப சிம்பிளான ஒரு ட்ரம் பிரேக்கும் ப்ளஸ் வந்து லோடிங் அண்ட் ட்ரைலிங் ஷூஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதனால் உங்களுக்கு பிரேக்கிங்கில் எந்த வகையான ப்ராப்ளமும் இருக்காது. இந்த வாகனத்துக்கு கலர் நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 5 கலர் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரைட் ரெட்டு, நல்ல ஒரு ரெட் கலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா டர்கிஷ் க்ரீன் அப்படிங்கிற ஒரு க்ரீன் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோல்டன் எல்லோ, அப்புறம் ஒயிட், அப்புறம் டார்க் ப்ளூ. இந்த ஒரு 5 கலர் வேரியண்ட்டில் நீங்கள் எது வேணால் உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த வண்டியோட வெயிட்டுன்னு பார்க்குறப்ப கிராஸ் வெஹிக்கிள் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 995 கேஜி, கிட்டத்தட்ட 1000 கேஜி வரைக்கும் வரும். அதே போல் கர்ப் வெயிட்னு பார்க்குறப்ப மொத்தம் 490 கிலோகிராமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த வண்டியோட டைமென்ஷன் மற்றும் இன்னும் சில விஷயங்கள் தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த வண்டியோட ஒட்டுமொத்த நீளம்னு பார்க்குறப்ப 3175 மில்லிமீட்டராகவும், அகலம் பார்க்குறப்ப 1460 மில்லிமீட்டராகவும் வந்து உள்ளது. வண்டியோட உயரம்னு பார்க்குறப்ப 1700 மில்லிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வண்டியோட அளவு. இப்போ இந்த கார்கோ பெட்டோட அளவுன்னு பார்க்குறப்ப லென்த்து விட்த்து ஹைட்டுன்னு பார்க்குறப்ப 1730 இன்ட்டு 1460 இன்ட்டு 320 மில்லிமீட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியோட வீல் பேஸ் பார்க்குறப்ப 2165 மில்லிமீட்டர். வாகனத்தோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்க்குறப்ப மொத்தம் 175 மில்லிமீட்டர். ட்ராக்கோட விட்த்துன்னு பார்க்குறப்ப 1260 மில்லிமீட்டர். வாகனத்தோட திருப்புதல் ஆரம் டர்னிங் ரேடியஸ்ன்னு பார்க்குறப்ப 3800 மில்லிமீட்டர். டயரோட அளவுன்னு பார்க்குறப்ப 4 இன்ட்டு 5 இன்ட்டு கொண்ட 10 டயர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் 8 PR கொண்ட டயர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த வண்டியோட எலக்ட்ரிக்கல்ஸை பற்றி பார்த்துடலாம். 12 வோல்ட் கொண்ட ஒரு பேட்டரி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 50 ஆம்ப் கொண்ட ஆல்டர்னேட்டர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் பார்க்குறப்ப வைப்பர் மோட்டார் ஃபியூல் டேங்க் வந்து பார்க்குறப்ப 10.5 லிட்டரும், வைப்பர் மோட்டர் பார்த்தா ரேக் டைப் பவர் ஆப்ரேட்டட் ஒரு வைப்பர் மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த மகேந்திரா ஆல்ஃபா ப்ளஸோடைய ஒரு தெளிவான விளக்க உரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்ச நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.